X என்பது மூன்று சீரான நாணயங்களை ஒரே சமயத்தில் ஒரு முறை சுண்டும் போது விழும் பூக்களின் எண்ணிக்கை என்க. சமவாய்ப்பு மாறியான எக்ஸின் மதிப்புகளையும் அதன் நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கையும் காண்க. ஸோ நம்ம பண்ண போறது என்னது, இந்த சமவாய்ப்பு மாறி எக்ஸின் மதிப்புகள் அதனுடைய நேர்மாறு பிம்பங்கள் உறுப்புகளின் எண்ணிக்கை. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க போறோம். ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மூன்று சீரான நாணயங்களை ஒரே சமயத்தில் ஒரு முறை சுண்டும் போது விழும் பூக்களின் எண்ணிக்கை தான் நம்மளுடைய எக்ஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து என்னது கூறுவழி எழுதிக்கலாம். ஸோ மூன்று சீரான நாணயங்களை வந்து அது நம்ம வந்து வீசும்போது நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு மூணுமே எட்டா இருக்கலாம். ஓகே, ரெண்டு ஹெட்டு ஒரு டெய்லா இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹெட்டு ரெண்டாவது டெய்லு மூணாவது ஹெட்டா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹெட்டு ரெண்டாவது டெய்லு மூணாவது டெய்லா இருக்கலாம். இல்லை அப்படின்னா வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் டெய்லு ரெண்டாவது ஹெட்டு மூணாவது ஹெட்டு இருக்கலாம். ஃபர்ஸ்ட் டெய்லு மொத ரெண்டாவது ஹெட்டு மூணாவது டெய்லா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் டெய்லு ரெண்டாவதும் டெய்லு மூணாவது வந்து ஹெட்டா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் டெய்லு ரெண்டாவது டெய்லு மூணாவதும் டெய்லா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னது நாலு நாலு எட்டு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு எக்ஸுங்கிறது என்னது, பூக்களின் எண்ணிக்கை. ஸோ மூணு காயின் சுண்டுறதுனால என்னது நமக்கு வந்து என்னது பூவே இல்லாம இருக்கலாம், ஒரு பூ இருக்கலாம், ரெண்டு பூ இருக்கலாம், அதுக்கப்புறம் மூணு பூ இருக்கலாம். ஸோ அதுக்கான வாய்ப்புகளை தான் இப்போ பார்க்க போறோம். இது வந்து என்னது பூவே இல்லை, அதுக்கப்புறம் என்னது ஒரு பூ இருக்குது, அதுக்கப்புறம் என்னது ரெண்டு பூ இருக்குது, அதுக்கப்புறம் என்னது மூணு பூ இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள். பூவே இல்லை அப்படின்னா என்னது எல்லாமே தலை. So head head head. Okay, so இது என்னது பூஜ்ஜியமா இருக்கும்போது இதுல என்னது ஒரே ஒரு உறுப்புகள் தான் இருக்குது. அதே மாதிரி என்னது மூணு பூ இருக்குது அப்படின்னா என்னது டெய்ல் டெய்ல் டெய்ல். ஸோ இங்க அதுக்கும் ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. ஓகே, ஸோ ஒரு பூ இருக்கணும். ஒரு பூ இருக்கணும்னா இது ஒரு பூ, இது ஒரு பூ, அதுக்கப்புறம் என்னது இது ஒரு பூ. ஓகே, அதாவது என்னது H H T H T H, அதுக்கப்புறம் டி ஹெச் ஹெச். ஸோ ஒன்று இருக்குது அப்படின்னா என்னது அதுல என்னது நேர்மாறு பிம்பங்கள் உறுப்புகள் எண்ணிக்கை வந்து மூணு இருக்குது. ஸோ ரெண்டு அப்படின்னா என்னது இது இது இது. Okay, so H T T T H T, அதுக்கப்புறம் டி டி ஹெச். ஸோ இங்கே வந்து என்னது சமவாய்ப்பு மாறி எக்ஸின் மதிப்பு வந்து என்னது ரெண்டா இருக்கும்போது அதுக்கும் நேர்மாறு பிம்பங்களில் மூணு உறுப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இங்க மொத்தம் வந்து என்னது கூறுவெளியின் எண்ணிக்கை.
இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஐம்பத்தி இரண்டு சீட்டுக்கட்டுகளை உடைய ஒரு சீட்டுக்கட்டிலிருந்து இரு சீட்டுகள் ஒரே சமயத்தில் சமவாய்ப்பு முறையில் எடுக்கப்படுகின்றன. அவ்வாறு எடுக்கப்பட்ட சீட்டுகள் கருப்பாக இருப்பின் சமவாய்ப்பு மாறியான எக்ஸின் மதிப்புகளையும் அதன் நேர்மாறு பிம்பங்களில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கையும் காண்க. ஸோ இந்த கணக்குக்கும் சமவாய்ப்பு மாறி எக்ஸின் மதிப்புகள் கண்டுபிடிக்க போறோம். அதுக்கப்புறம் அதனுடைய நேர்மாறு பிம்பங்களில் உறுப்புகளின் எண்ணிக்கையை வந்து கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு சீட்டுக்கட்டுகளுடைய சீட்டுக்கட்டிலிருந்து இரு சீட்டுகள் ஒரே சமயத்தில் சமவாய்ப்பு முறையில் எடுக்கப்படுகின்றன. ஐம்பத்தி ரெண்டு சீட்டுகளிலிருந்து இரண்டு சீட்டு எடுப்பதற்கான மொத்த வாய்ப்புகள். ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்னது, அது கருப்பா சிவப்பா அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஃபர்ஸ்ட் என்னது மொத்த வாய்ப்புகள் தான் பார்க்க போறோம். ஸோ ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டு எடுக்கிறதுக்கு எத்தனை வாய்ப்பு? ஸோ நமக்கு என்ன தெரியும், ஐம்பத்தி ரெண்டு சி இரண்டு. ஸோ ஐம்பத்தி ரெண்டு சி ரெண்டுன்னா என்னது, ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐம்பத்தி ஒன்று டிவைடட் பை ஒன்று பெருக்கல் ரெண்டு. ஸோ இதனுடைய மதிப்பு என்னது அப்படின்னா வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு. ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்னது எக்ஸ் அப்படிங்கிறது என்னது, கருப்பு சீட்டு எடுப்பதற்கான சமவாய்ப்பு மாறி. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா என்னது, எக்ஸ் வந்து என்னது பூஜ்ஜியமா இருக்கலாம், அதாவது என்னது ரெண்டுமே வந்து சிகப்பு சீட்டா இருக்கலாம், அல்லது எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்னா இருக்கலாம், அதாவது ஒரு கருப்பு சீட்டு ஒரு சிகப்பு சீட்டு இருக்கலாம், அல்லது எக்ஸ் is equal to ரெண்டு இருக்கலாம், அதாவது ரெண்டுமே கருப்பு சீட்டா இருக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு என்னது ரெண்டுமே வந்து சிகப்பு சீட்டா இருக்கும்போதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து முத கருப்பு சீட்டு வந்து என்னது நமக்கு இருபத்தாறுன்னு தெரியும். ஸோ சிகப்பு சீட்டு வந்து என்னது இருபத்தி ஆறு இருக்குது. ஸோ அந்த இருபத்தாறுல இருந்தா ரெண்டை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இருபத்தாறு சி ரெண்டு is equal to இருபத்தாறு பெருக்கல் இருபத்தஞ்சு டிவைடட் பை ரெண்டு. So this is equal to நமக்கு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு கிடைக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது எக்ஸ் is equal to ஒன்னா இருக்குது அப்படின்னா வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா அது ஒரு கருப்பு சீட்டு ஒரு சிகப்பு சீட்டு. ஸோ கருப்பு சீட்டு வந்து என்னது மொத்தம் இருபத்தாறு இருக்குது, அதுல ஒன்று பெருக்கல் ஒரு சிகப்பு சீட்டு அதுவும் மொத்தம் என்னது இருபத்தாறு இருக்குது, அதுல இருந்து ஒன்று. So this is equal to இருபத்தாறு பெருக்கல் இருபத்தாறு this is equal to அறுநூத்தி எழுபத்தி ஆறு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது எக்ஸ் is equal to ரெண்டு. ஸோ ரெண்டுமே கருப்பு சீட்டு அப்படின்னு என்ன அர்த்தம், இருபத்தாறு சி ரெண்டு. ஓகே, ஏன்னா மொத்தம் கருப்பு சீட்டு வந்து இருபத்தாறு இருக்கும், அதுல ரெண்டு எடுக்கிறோம். So this is equal to இருபத்தாறு பெருக்கல் இருபத்தி அஞ்சு டிவைடட் பை ரெண்டு this is equal to முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து என்னது இதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ வந்து என்னது பூஜ்ஜியமாக இருக்கலாம், ஒரு கருப்பு இருக்கலாம், ரெண்டு ச கருப்பு சீட் இருக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, இங்கே வந்து என்னது அறுநூத்தி எழுபத்தி ஆறு, இங்கே வந்து என்னது முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ இதுதான் அதனுடைய நேர்மாறு பிம்பங்களில் உறுப்புகளின் எண்ணிக்கை. ஸோ மொத்தம் வந்து என்னது நமக்கு இங்கே ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.